இப்போ நம்ம வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கிற கண்ணகி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பம் குமுளி ரோட்டில் அமைஞ்சிருக்குது. அதாவது கூடலூர் தாண்டி உள்ள பளியங்குடின்ற ஒரு கிராமம் கட்டாகும். அந்த ஊருக்குள்ளே வந்து தான் வந்து இந்த கண்ணகி கோயிலுக்கு போக முடியும். ஆனால் அந்த கண்ணகி கோயிலுக்கு போகிறதுக்கு வந்துட்டு நடந்து தான் போக முடியும். மலைப்பாதையில் பஸ்ஸில் எதுவும் போகாது. ஆனால் மேக்ஸிமம் இங்கே நடந்து போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பளியங்குடி வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங்லாம் வசதி அமைச்சு தந்திருக்காங்க. அங்கே வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணகி கோயில் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் திறந்துருக்கும். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி என்றைக்கு வருதோ அன்னைக்கு மட்டும்தான் திறந்துருப்பாங்க. அதேமாதிரி இந்த மலைப்பாதையில் நடந்து போகிறதுக்கான டைமிங்குமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. காலையில் 5:30 மணிலேருந்து மதியம் 1:30 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இது வந்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியா. கீழேருந்து நடந்து போகிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 மணிலேருந்து 5 மணி நேரம் ஆகும். அதுமாதிரி இறங்குறதுக்கு 2லேருந்து 3 மணி நேரம் ஆகும். இன்னொரு வசதி, நிறையா வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க நடந்து போகிறவங்களுக்கு. அதாவது மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் காலை நீங்கள் ரொம்ப இயர்லியாக போனாலுமே வந்து சாப்பாடு வந்து காலைல 6 மணிலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காலை டிஃபனு. அதே மாதிரி வந்து மதிய டிஃபன் வந்து நீங்கள் மேலே ஏறணுன்னே அங்கே கண்ணகி கோயிலில் கண்ணகி அறக்கட்டளை சார்பாக எப்பயுமே அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அன்னதான சாப்பாடு. நீங்கள் போய் அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று சிறப்புக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே நடந்து போகிறவங்களுக்கு 5 லிட்டர் can தராங்க, தண்ணி வாட்டர் can எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு நம்ம போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாதையுமே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ரொம்ப கரடு முரடெல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஆனால் ரொம்பவும் செங்குத்தான பாதையாக அமைஞ்சிருக்கு இந்த பாதைகள். அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் யாரும் போக வேணாம். அதேமாதிரி ரொம்ப வயசானவங்க இந்த பக்கம் போக வேணாம். அவங்க அந்த கண்ணகி கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இன்னொரு மாற்றுப்பாதை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா குமுளிலேருந்து ஒரு 16 கிலோமீட்ரு. அதில் ஜீப்லேயும் பயணம் செய்யலாம். அதேமாதிரி அந்த பக்கம் நடந்தும் போகலாம். மேக்ஸிமம் ஜீப்பில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இயர்லியாகவே போயிடணும். ஆக்சுவலாக 6 மணி 5 மணிக்கெலாம் அங்கே போனால் தான் மட்டும்தான் நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு ஜீப்பில் போகிறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் 9 மணி 10 மணிக்கெலாம் போனீங்க அப்படின்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் ஜீப்பில் அந்த டோக்கன் வாங்குறதுக்கு நீங்கள் லைனில் நிற்கணும் 1 மணி நேரம் 2 மணி நேரம். ஆனால் எவ்வளோ சீக்கிரமாக போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக போயிருங்க. அதே மாதிரி அந்த குமுளி பக்கமுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 மணி வரைக்கும் மட்டுமே அலோவ் பண்ணுவாங்க அந்த சைடு ஜீப்லேயும். மேக்ஸிமம் மேலே வந்து ஈவினிங் 6 மணிக்கு வரைக்கும் தான் இருக்கிறவங்க. அது எல்லாத்தையும் கீழே அமுச்சு விட்ருவாங்க. 5 மணிலேருந்தே அமுச்சுருவாங்க. அதே மாதிரி மலைப்பாதை இறங்குறவங்க வந்து மேக்ஸிமம் 1 மணிக்குள்ளே இறங்கிருங்க. ஏன்னா அதுக்கு மேலே போனீங்கன்னா உள்ள ஃபாஸ்ட்டுக்குள்ளே இருட்டிடும். இன்னொன்று வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மலைப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா யானைகள் வசிக்கிற மலைப்பகுதி. மிகவும் ஜாக்கிரதையாக தான் போகணும். ஏன்னா நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல யானையோடைய சாணம்லாம் பார்த்தோம் அதிகமாக. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் நடந்து வராங்க.
மேலே மலை ஏற்றம்ன்றது வந்து லேடிஸ் நிறைய பேர் வந்தாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரே ஏற்றமாக தான் இருக்கும். கீழேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர் போனால் மேலே அந்த ஜீப் பாதையை ரீச் பண்ணிடலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 கிலோமீட்டர் போகணும். அந்த 4 கிலோமீட்டர் ஏறது ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா ஒரு 5 மலை ஏறணும். 5 மலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செங்குத்தான பாதையாக அமைஞ்சிருக்குது. அதில் மொதல் ஒரு 3 மலை எளிமையாக ஏறிடலாம். அந்த கடைசி 2 மலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப செங்குத்தான பாதை. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயசு பசங்க ஏறிடலாம். மேக்ஸிமம் இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப வயசானவங்க தயவுசெய்து இந்த பாதையை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் போகும்போது ரொம்ப சிரமப்பட்டோம். என்ன ரீசன் அப்படின்னா அந்த 2 மலை பாதையுமே பார்த்தீங்க அப்படின்னா செங்குத்தாக இருக்குது. அது எவ்வளோ ஆபத்தானதுன்னு பார்த்தீங்கன்னா நான் மலை மேலே ஏறிட்டேன். அந்த முனிப்பகுதிக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் செங்குத்தான பாதை. ஏறிட்டு நான் திரும்பி வந்த பாதையை பார்ப்போம் அப்படின்னு மலை மேலே ஏறி கீழே பார்த்தா அந்த கீழே ஆக்சுவலாக வந்து நூற்றுக்கணக்கான நடந்து வராங்க. ஆனால் யாருமே தெரிய மாட்டாங்க. அவ்வளோ செங்குத்தாக இருக்குது. அப்போ எந்தளவுக்கு செங்குத்தாக இருந்தால் நடந்து வரவங்க தெரியலன்னு பார்த்துக்கோங்க. இன்னொன்று சொல்ல உதாரணமாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு செங்குத்தான மரத்தில் எண்ணெயை தடவி விட்டால் எவ்வளோ ஒரு வழுக்கணும் ஒரு ஆபத்தாகவும் இருக்குமோ அதே மாதிரி அந்த மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்குது. மற்றபடி நீங்கள் பழையங்குடிலேருந்து அந்த 6 கிலோமீட்டர் எளிமையாக போயிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் பயணம் செய்கிறது ரொம்ப கடினமான விஷயம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு trekking. ஏன்னா நான் வந்து சதுரகிரி போயிருக்கேன், சபரிமலை போயிருக்கேன், வெள்ளையங்கிரி மலையெல்லாம் போயிருக்கோம். ஆனால் வந்துட்டு இந்த மலை மாதிரி ரொம்ப டேஞ்சரானது எதுவும் கிடையாது. என்ன ரீசனாக இந்த கடைசி அந்த 4 கிலோமீட்டருக்கு அந்த 5 மலை ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது எப்படி சொல்கிறதுனா அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்படியே அந்த ஜீப் போகிற பாதை மாதிரி இருக்கும். ஆனால் வந்து செங்குத்தான பாதை மாதிரி ஏறிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நடந்து வர இந்த பாதைலாம் ஒன்றும் அந்தளவுக்கு ஆபத்தான பகுதியெலாம் கிடையாது. நல்லா தரமான பாதை தான் அந்த பாதை தான் போகலாம். ஆனால் அந்த 4 கிலோமீட்டர் தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அதேமாதிரி வந்து சாப்பாடு பார்த்தீங்கன்னா மேலேயுமே வந்து தமிழ்நாடு அரசு ரெடி பண்ணியிருக்காங்க, நல்ல உணவு தயாரித்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி வனத்துறையுமே வந்து முன்னேற்பாடாக நம்ம நடந்து போகிறதுக்கான பாதைலாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுவுமே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மேக்ஸிமம் வந்து நீங்கள் மேலே போகிற மாதிரி இருந்தீங்கன்னா வெயிட் எதையும் எடுத்துகிட்டு போகாமல் கொண்டு போங்க. சாப்பாடு தண்ணியெல்லாம் அங்கேயே கொடுத்துருவாங்க. குழந்தைங்கள கூட்டு போகாதீங்க தயவுசெய்து. அப்படி கூட்டு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா பஸ்ஸில் போங்க. போயிட்டு அங்கே ஜீப்பில் நீங்கள் பயணம் செய்யலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பயணம் வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். மேக்ஸிமம் வாய்ப்பு கிடைச்சா எல்லோரும் போங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் அந்த கோயில் திறந்துருக்கும். இன்னொன்று வந்து இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுடைய வரலாறுன்னு பார்த்தோம் அப்படின்னா உண்மையான வரலாறு தான். நீங்கள் சிலப்பதிகாரம்லாம் படிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அந்த ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடலூர் தான் அது. நம்ம மலை மேலே வந்து பார்த்தா கூடலூர் கம்பம்லாம் தெரியும்.
நல்ல ஒரு வியூவாக இருக்கும். சரி, நம்ம அந்த கதைக்கு வருவோம். அந்த சிலப்பதிகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடைசி காதை வந்து விழாவுரை காதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காதை முடிகிற இடம் வந்து இந்த கண்ணகி கோயில் தான். ஆக்சுவலாக வந்து இந்த கண்ணகி கோயிலை வந்து அந்த சிலப்பதிகாரத்தை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா திருவஞ்சிக்களம்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக மதுரையை கண்ணகி எரிச்சிட்டு அங்கேருந்து நடந்தே வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த சிறுமலை, சுருளிமலை இந்த பாதை வழியாக அப்படியே அந்த குமுளி மேலே ஏறி அங்கே போயிட்டு தேவர்களால் அழைத்து செல்லப்பட்டாங்க தேவலோகத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நான் நடந்து போகிற பாதையில் யானை சாணையை பார்த்தோம். இந்த இதான் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே ஒரு யானை சனமாக தான் கிடக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஃபுல்லாக யானை சுற்றுற ஏரியான்னு தெரியுது. அதே மாதிரி நல்ல சீனரிஸாக இருக்குது. அந்த மேலே டாப்பு கொஞ்சம் போனோடனேவும் நல்ல சீனரிஸ் நல்லா இருக்குது. ஃபோட்டோஸ் எடுக்க நல்லா தரமான பிளேஸாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை போக வேண்டிய இடம் தான் அந்த கண்ணகி கோயில். அந்த சிறப்பாக அமைஞ்சிருக்குது கோயில். அந்த பிளேஸே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுமாதிரி கோயில் கட்டினது யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். அந்த கோயிலுக்கு ஒரு இன்னொரு சிறப்பு வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமயமலையிலேருந்து கல் எடுத்துகிட்டு வந்து கட்டப்பட்ட கோயிலாக அது கருதப்படுது. இது வந்து தமிழருடைய மிகவும் பாரம்பரிய கோயில். இது உண்மை கதையுடன் தொடர்புடைய கோயில்னால மிக சிறப்பு பெற்றது. இந்த கோயிலுக்கு வந்தால் நல்ல காரியம் நடக்கும் அப்படின்னால இந்த கோயில் வந்து மங்களதேவி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லை பிரச்சனையின் காரணமாக தமிழக அரசும் கேரள அரசும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில் பராமரிக்காமல் அப்படியே கிடக்குது. ஆனால் உண்மையை சொல்லணும்னா 1971 காலகட்டத்தில் தமிழக அரசும் கேரளா அரசும் இந்த மலைப்பாதைக்கான ஒரு வரைவை ஏற்படுத்தி அந்த குழு மூலம் சர்வே பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைப்பாதை இருக்கிற கண்ணகி கோயில் 75% தமிழகத்தை சேர்ந்த பகுதியாகவே சொன்னாங்க. அதை கேரளா அரசு ஏற்றுக்குச்சு. அதுக்கப்புறம் ரோடு போகிறதுக்கான முன்முயற்சி எடுக்கப்பட்டது அன்றைய முதல்வர் தலைமையில். அப்போது ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அது அப்படியே கிடப்பில் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட்டு அதை வந்து அவங்க சாதகமாக பயன்படுத்தி குமுளி வழியாக உடனே பாதை அமைச்சிட்டாங்க. ஸோ பாதை அவங்க பக்கம் ஜீப் பாதை இருக்கிறதுனால என்னவோ இந்த கோயிலை அவங்க ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிவிட்டு எங்களுதுன்றாங்க. ஸோ இது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசு வந்து இது உடனடி நடவடிக்கை எடுத்து இது பளியங்குடி வழியாக மலைப்பாதை அமைச்சு கோயிலை மீட்டு இது அனைவரும் பயன்படும் வகையில் செய்யணும். ஏன்னா அந்த கோயில் வந்து மேலே மலை மேலே நம்ம ஒவ்வொரு மலைப்பாதை கோயிலுக்கு போகும்போதுமே சொல்லுவாங்க 7 மலை 8 மலைன்னு, அதை நம்ம உணர முடியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு மலையும் அந்த மேலே நான் சொன்னேன்ல, கீழேருந்து பழைய வந்து 6 கிலோமீட்டர் மேலே இருக்கும் ஜீப் பாதை. அந்த ஜீப் பாதைக்கு அப்புறம் ஒரு 4 மலை ஏறணும். அந்த 4 மலை பார்த்தீங்கன்னா, அதாவது 4 மலை ஏறி 5வது மலை கண்ணகி கோயில் இருக்குது. அந்த 4 மலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று ஒன்று அப்படியே கண்டினியூவாக வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து
செந்தில
நம்ம இந்த வீடியோ கேம்ஸ்லாம் பார்த்துருப்போம். அந்த பைக் ரேஸ் அப்படியே மேலே மலை மேலே ஏறி ஏறி இறங்குற மாதிரி கண்டினியூவாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு மலை ஏறி என்னலாம் ஸ்பாட்டில் நம்ம மலை ஏறி அப்படியே இறங்குவோம், திரும்பி ஏறி இறங்குவோம். இந்த இப்போ நம்ம ஜூம் பண்ணி காட்டுற பாதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை பகுதி நான் சொன்னேன்ல, அந்த 5 மலையில் இது ஒரு மொதல் மலை. மக்களை ஏறிக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்மளுமே வந்து அந்த மலையை நோக்கி தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா இருந்துச்சு. நல்ல காற்று பயங்கரமாக அடிச்சிச்சு. நல்ல இனிமையான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த கோயிலுக்கு போங்க. போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோயில் செல்கிறதுக்கான பாதை, அதுக்கான இடம் மேலே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க எல்லாமே தெரியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பளியங்குடியிலேருந்து மேலே கண்ணகி கோயில் வரைக்குமே நான் வந்து ஒவ்வொரு பகுதியும் வந்து கண்டினியூவாக வீடியோ எடுத்திருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ இந்த பாதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த பாதை இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கு. இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். ஸோ கண்ணகி கோயிலுக்கு புதுசாக போகிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துக்கிட்டு இருக்கவங்க புதுசாக போகிறவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள், நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சொர்க்கம் சொர்க்கன்றாங்களே, அதுதான்டா சொர்க்கம். நம்ம ஒரு வழியாக 2 மலை தாண்டி வந்தாச்சு. இது மூணாவது மலை. இந்த மூணாவது மலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நேராக ஏறாங்க பார்த்தீங்களா, அது செங்குத்தாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சுற்றி ஏறினா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த 2-3 மலை தாண்டி வந்ததுக்கப்புறம் காற்று நல்லா பலமாக அடிக்குது, நல்லா சில்லுன்னு இருக்குது. அதே மாதிரி ஒருத்தங்க வழி தெரியாமல், கால் வழி தெரியாமல் இருக்குது, சாங்ஸ் போட்டுட்டு நடந்து வராங்க. நீங்கள் வரும்போது கேட்டிருப்பீங்க அந்த 2-3 வீடியோவில் சாங்ஸ் ஓடும்.
நல்லா ஒரு இனிமையான பயணம், மனசுக்கு நிம்மதியான பயணம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏறி வந்த பாதையை திரும்பி பார்க்கலாம். அதில் அதான் இதோடைய தனி சிறப்பே. அதான் நம்ம வந்த பாதையை திரும்பி பார்க்கலாம். நல்ல இனிமையான தருணமாக தான் இருக்கும் இந்த மூமெண்ட்டு. பாதை திரும்பி மலை மேலே ஏறி போகிறாங்க, திருத்த அவங்களுக்கு செங்குத்தான பாறை ஏறி போகிறாங்க.
சதுரகிரி மலைலாம் இது பக்கத்தில் வர முடியாது, சரியான ஏத்தம்.
இங்கே வந்து பார்த்தா இன்னொரு வியூ இருக்குது. அதாவது லோயர் கேம்ப்லேருந்து ஒரு பாதை இருக்குது இந்த கண்ணகி கோயிலுக்கு.
இன்னும் அந்த மலை ஏறணும்,
அந்த பாதையில் போகிறவங்க இங்கேருந்து பார்க்கலாம்.
இன்னும் அந்த மலை ஏறணும்ப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மலை மேலே ஏறிக்கிட்டு தெரியுது அவங்களுக்கு, சின்ன சின்னதாக ஏறுறாங்க பார்த்தீங்களா, எல்லாம் ஆளுங்க தான்.
ஏப்பா இன்னும் அந்த மலை ஏறணும், எவ்வளோ ஏறிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, கஷ்டம்.
இது நம்ம வந்து ஏறி வந்த பாதை. இப்போ நம்ம இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற போகிற பாதை.
இது மேகமலை ஃபாரஸ்ட்டு, கஷ்டம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் வியூவிலேருந்து அந்த கம்பம் கும்மிடி அந்த ஏரியாவை பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த ரோடு. ஆக்சுவலாக அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பளியங்குடியிலேருந்து கண்ணகி கோயில் வரைக்கும் ஒரு இடம் இல்லாமல் எல்லாத்தையுமே இதில் வந்து காமிச்சிருக்கோம் பாதையை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாதைகளில் மக்கள் கூட்டம் போகிறத தெளிவாக சொன்ன நாலு முன்னாடி சொல்லியிருக்கேன். பார்த்து தெரியுதா உங்களுக்கு?
அந்த மேடு தெரியும், மேடு அமைப்பா. இது கரெக்டான சொன்னாண்டா.
கையில தெரியுனால அந்த பண்ணு 1x போதா இல்லையா?
அதுடா அது வேறு இது வேற. இது ஆறாவது மலைப்பாதை. நடந்து போகணும்ப்பா இன்னும் மேலே.
ஒரு வழியாக அந்த கடினமான மலைகள்லாம் தாண்டி நம்ம ஜீப்பு பாதையை நெருங்கியாச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீப்பெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது குமுளிலேருந்து அந்த ஜீப்பு முன்னாடி சொல்லியிருந்தோம்ல வீடியோவில், அந்த பாதை ஜீப்பில் வர பாதை தான். நம்ம இப்போ கடைசியாக அந்த ஜீப்பு பாதையில் இணைஞ்சு இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணகி கோயிலை ரீச் பண்ணியாச்சு.
நம்ம கண்ணகி கோயில் மேலே ரீச் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் தான் நடக்குது. அது அன்னதானம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா கேரளா அரசு வந்து அன்னதானம் ரெடி பண்ணல, தண்ணி வசதி மட்டும்தான் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ கேரளாவிலேருந்து வர மக்களுமே நம்ம போகிற அன்னதானம் தான் சாப்பிட்றாங்க. ஸோ இங்கேயும் வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டில் அன்னதானத்துக்கு மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கிறத நிரூபிக்கிறாங்க. இதுதான் கோயிலுடைய முகப்பு. முகப்பை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, அந்த பழைய காலத்து சுவடுகள் தெரியும் நமக்கு. கோயில் உள்ளே போனீங்க அப்படின்னா கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிதறம் அடைஞ்சு போய் கிடக்குது. ஸோ திரும்பியும் பழைய உருவத்துக்கே இந்த கோயிலை கொண்டு வரணும் அப்படின்றது மக்களுடைய வேண்டுதலாக இருக்குது. ஸோ இதை வந்து அரசு வந்து மேற்கொண்டு இதை வந்து தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை மீட்டெடுத்து இந்த கோயிலை வந்து புனரமைக்கணும் அப்படின்றது மக்களுடைய இன்னொரு வேண்டுகோள். இன்னொன்று கோயில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரெண்டு கருவறையாக இப்போ இருக்குது. அதில் ரெண்டு கருவறையில் ஒரு கருவறை கேரளா அரசும் இன்னொரு கருவறை தமிழக அரசும் கண்ணகி சிலையை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதான் அந்த கோயிலுடைய இது. இன்னொன்று கோயிலுடைய சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல் வந்து அனைத்து நிறைவேறுன்றது தான் ஒரு இன்னொரு சிறப்பு. ஸோ இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆமாடா.
ஆ.
ஹலோ.
ஏதாவது ஒரு போட்டோ.
தெரிஞ்சு கார் பார்க்கிங் தெரிஞ்சு வர்றேன்.